அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் 114, நாணுத்துறவு உரைத்தல். குறள் எண் 1135. தொலைக்குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். தொலைக்குறுந்தொடி தந்தால் மடலொடு மாலை உழக்கும் துயர். மடல் ஏறுதலோடு மாலைக்காலத் துன்பத்தையும் மலைபோல் தொடுத்த சிறிய வளையல்களை அணிந்த என் காதலி எனக்கு தந்தாள். மடல் ஏறுதலோடு மாலைக்கால துன்பத்தையும் மாலை போல் தொடுத்த சிறிய வளையல்களை அணிந்த என் காதலி எனக்கு தந்தாள். நன்றி, வணக்கம்.